Om Shanti. BK Suraj Bhai, Mount Abu, Rajasthan, 29.11.2020. வாழ்க்கை என்பது ஒரு மிக அழகான யாத்திரையாகும். நாம் இந்த வாழ்க்கையை மிக சகஜமாக வாழ வேண்டும். மனிதர்களை மிக புத்திசாலியான பிராணிகள் என்றும் கூறலாம். அனைவருக்குமே நல்ல புத்தியானது கிடைத்திருக்கின்றது. ஆனால் சிலர் தன்னுடைய புத்தியை நல்ல முறையில் பயன்படுத்துகின்றார்கள், சிலர் தவறான முறையில் பயன்படுத்துகின்றார்கள். சிலர் புத்தியில் நல்ல விவேகத்தை நிறைத்துக் கொள்கின்றார்கள், சிலர் தனக்குள் வீணானவற்றை நிறைத்துக் கொள்கின்றார்கள். சில புத்திசாலியான மனித பிராணிகள் தன்னுடைய வாழ்க்கை என்ற யாத்திரையை சுகமானதாக அனுபவிக்கின்றார்கள். சிலர் சுகமானதாக ஆக்குவது கிடையாது. சிலரிடம் செல்வம், சொத்துக்கள் நிறைய இருக்கின்றன. ஆனால் அவர்கள் சுகமானவர்களாக இருப்பதில்லை. சுகம், சாந்தி, மகிழ்ச்சி, பவித்ரதா, அன்பு இவை அனைத்தும் தான் மிகப்பெரிய சொத்துக்கள் என்பதை அவர்கள் மறந்துவிட்டு வாழ்கின்றார்கள். அவர்கள் ஸ்தூலமான செல்வத்தையே அனைத்தும் இருப்பதாக நினைத்து கொண்டு அதன் பின்னால் ஓடிக்கொண்டிருக்கின்றார்கள். சம்பாத்தியம் செய்வதற்காக பாவ கர்மத்தையும் செய்கின்றார்கள். ஆனால் பாவத்தினால் சம்பாதிக்கப்பட்ட செல்வம் ஒருபோதும் மனிதர்களுக்கு பலன் தர முடியாது. அவர்களே அப்படிப்பட்ட செல்வம் சுகமானவர்களாக ஆக்க முடியாது. அந்த செல்வமானது அவர்களுடைய பிரச்சனைகளை அதிகப்படுத்திவிடும். பாவத்தினால் சம்பாதிக்கப்பட்ட செல்வம், பணம் வளரக்கூடிய குழந்தைகளின் சரித்திரத்தை உருவாக்கக்கூடியவர்களாக இருக்க மாட்டார்கள். தீய பழக்க வழக்கங்களுக்கு வசமாகி விடுகின்றார்கள். தாய் தந்தையினுடைய கவலை மேலும் குழப்பத்திற்கு காரணமாகி விடுகிறார்கள். இதுதான் இன்று நடைபெற்று கொண்டிருக்கின்றது. குழந்தைகளே தன்னுடைய தாய் தந்தையரின் பிரச்சனையாகி வருகின்றார்கள். இதற்கு அநேக காரணங்கள் இருந்தாலும் அதற்கான முக்கிய காரணம் அவர்களுக்கு தவறான பணத்தினால் வளர்ப்பு கிடைப்பதே ஆகும். நாம் இந்த வாழ்க்கை என்ற யாத்திரையை ஆனந்தத்தினால் நிறைத்து கொள்வோம். நம்முடைய 5000 வருடங்களின் மிக நீண்ட யாத்திரை நிறைவடைய போகின்றது. சுயம் பகவானே நம்முடைய துணைவனாக ஆகிவிட்டார். அவர் மேலிருந்து கீழே வந்து கூறுகின்றார், குழந்தைகளே, ஏ ஆத்மாக்களே, நீங்கள் மிகவும் களைப்படைந்து விட்டீர்கள். நீங்கள் உங்களுடைய தலை மீது அநேக சுமைகளை தாங்கிக் கொண்டிருக்கின்றீர்கள். அநேக பந்தனங்களில் நீங்கள் மாற்றியுள்ளீர்கள். இப்பொழுது நான் உங்களை அவற்றிலிருந்து விடுவிப்பதற்காக வந்துவிட்டேன்.
வாருங்கள் குழந்தைகளே, என் கூடவே இருங்கள் என்று பாபா கூறுகின்றார். குழந்தைகளே, உங்களுடைய மனதின் அனைத்து சுமைகளையும் என்னிடம் கொடுத்துவிட்டு கவலையற்ற ராஜ்ய அதிகாரி ஆகிவிடுங்கள். அப்படிப்பட்ட நாம் எவ்வளவு பெரிய பாக்கியசாலிகள்! நாம் அனைவருடைய புத்திசாலித்தனம், திறமை என்பது இதுதான். பகவானே நம்முடைய துணைவனாகிவிட்டார். எனவே மனதிலுள்ள அனைத்து சுமைகளையும் அவரிடம் கொடுத்து விட வேண்டும். நான் என்ற எண்ணம் மனிதர்களை சுமையானவர்களாக ஆக்கிவிடுகின்றது. என்னுடைய குழந்தைகள், என்னுடைய பொறுப்பு, என்னுடைய கவலைகள், நான் தான் இதை செய்தேன், எனக்கு இப்படி நடந்து விடக்கூடாது, இது போன்ற சுமைகள் மனிதர்களை சுமையாக்கி கொண்டிருக்கின்றது. தன்னுடைய குதா தோஸ்திற்கு அனைத்தையும் அர்ப்பணம் செய்துவிடுங்கள். அவர்தான் நம்முடைய அனைத்து சுமைகளையும் நீக்குவதற்காக வந்துள்ளார். உங்கள் அனைவருக்கும் இந்த விஷயம் மிக பிடித்தமானதாக இருக்கும். நாம் நம்முடைய வாழ்க்கை என்ற யாத்திரையை சுகத்தினால் நிறைத்து கொள்வோம். சுகத்தை கொடுத்து சுகத்தையே அடைந்து கொண்டிருப்போம். மகிழ்ச்சியினை பங்கிட்டு கொண்டே இருப்போம். ஒருவர் மற்றவருடைய துக்கத்தை, வலியை கேட்டால் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டே இருப்போம். ஒருவர் இன்னொருவருடைய பிரச்சனைகளுக்கு உதவி செய்து கொண்டே இருப்போம். நாம் ஒருபோதும் இதை மறந்துவிடக்கூடாது. நாம் மற்றவர்களுக்கு என்ன செய்கின்றோமோ அதுவே யார் மூலமாகவாது நமக்கு கிடைக்கும். நாம் மற்றவர்களுக்கு மகிழ்ச்சியை கொடுத்தால் நமக்கு அது இரு மடங்காக கிடைக்கும். யாருடைய மகிழ்ச்சியை நாம் பறித்து கொண்டோம் என்றால் நம்முடைய மகிழ்ச்சியை பறிப்பதற்காக யாராவது அவசியம் வந்து விடுவார்கள். எனவே இந்த கர்மத்தின் விளைவை மிக நல்ல முறையில் தெரிந்து கொண்டு ஸ்வீகாரம் செய்ய வேண்டும். எனக்கு என்னவெல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றதோ அதற்கு பொறுப்பாளர் சுயம் நானேதான். என்னுடைய செயல், என்னுடைய சன்ஸ்காரம் அல்லது என்னுடைய சங்கல்பம்தான் இதற்கு காரணம். எதுவரை இவற்றை நாம் மாற்றிக்கொள்ளவில்லை அதுவரை வாழ்க்கை என்ற பயணத்தை சுகத்தினால் நிறைத்து கொள்ள முடியாது. இன்று முழு நாளும் நன்றாக நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். பகவான் என்னுடைய துணைவன். என்னுடைய பயணத்தின் கடைசி நேரத்தில் அவர் என்னுடைய துணைவராக, நண்பனாக இருக்கின்றார். என் தலைமீது குடைநிழலாக இருக்கின்றார். மேலும் இது மறுபடியும் வீடு திரும்ப வேண்டிய நேரமாகும். விளையாட்டும் முடிவடைய போகின்றது.
நான் இப்பொழுது இந்த தேகம் என்ற ஆடையை மாற்றி என்னுடைய வீட்டிற்கு செல்ல வேண்டும். அனைத்தையும் இங்கே விட்டுவிட்டு ஈஸ்வரி பொக்கிஷங்களினால் நிறைந்தவராகி சிரேஷ்ட பாக்கியத்தினால் சம்பன்னமாகி என்னுடைய வீட்டிற்கு நான் செல்ல வேண்டும். இந்த பயிற்சியை பல தடவை செய்து கொண்டே இருப்போம். ஓம் சாந்தி.